Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி, உன்னுடைய அம்மா எல்லாரும் என்னை விவாகரத்து நீ பண்ண போறதா வந்து சொல்றாங்க, அப்படின்னா நீ என்னை விவாகரத்து பண்ண போறியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் காவேரி, அப்பனா உங்களுக்கு என்ன தோணுது, நான் வந்து உங்களை விவாகரத்து பண்ணிடுவேன்னு தோணுதா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அப்படி எதுக்காக நீங்க கேட்குறீங்க? நீங்க யாரு என்ன கேட்டாலும் கண்டிப்பா என்னால வந்து விவாகரத்தெல்லாம் பண்ண முடியாது, நீங்க கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நிஜமா தானே சொல்ற காவேரி, நான் எங்க போய் சொல்லிடணும், நீங்க இல்லாத ஒரு லைஃபை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் உங்களை விவாகரத்து பண்ணணும்? அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு உடனே நீங்களும் வருத்தப்பட்டுட்டு வந்து இங்க நிக்காதீங்க, எனக்கு வந்து உங்க மேல முழு அன்பு பாசம் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க மீடியாக்காரங்க வந்துடுறாங்க. என்ன சார், ஒரு பக்கம் வெண்ணிலா மேடம் வந்து எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க என்னடானா உங்களுடைய எக்ஸ் ஒய்ஃப் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க. உடனே விஜய் வந்து யார் எக்ஸ் ஒய்ஃப், இவங்க மட்டும்தான் என்னுடைய ஒய்ஃப், அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. இல்ல நீங்க டைவர்ஸ் வாங்க போறதா வந்து சொன்னாங்களே, யாரு சொன்னது? கண்டவங்க சொல்றதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இங்க வந்து பேசாதீங்க, கண்டென்ட் வேணுன்றதுக்காக எங்க லைஃப்ல வந்து நீங்க விளையாடுவீங்களா, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்து யாருங்க உங்களுக்கு சொன்னது, நான் தான் விஜயோட ஒய்ஃப், இப்ப இல்ல எப்பவுமே விஜயோட ஒய்ஃப்னா நானும் அதுதான், அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காவேரி விஜய்க்கு துணையா பேசுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்கு.